நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு ராமநாதபுரம் மாவட்டம் போகலூர் ஒன்றியத்தில் கூட்டுப்பண்ணையில் நிற்கிறோம். உழவு அடுத்தது அறுவடைங்கிற அடிப்படையில் நெல்லை விதைச்சது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், தூரத்தில் அந்த நிலத்தில் இருந்த தண்ணீரெல்லாம் வடிஞ்சதால் இந்த மாதிரி தண்ணீர் அதிகமாயிட்டு, அதாவது ஒரு வயலில் இருந்த தண்ணீர் அடுத்த வயல், அந்த மாதிரி பல வயலில் இருக்கிற தண்ணீர் வடிஞ்சு நெல்லோட தண்ணியோட அளவு அதிகமாச்சு. நேரடியாக மழை பெஞ்சு மழையிலேயே முளைச்சி மழையிலேயே விளையுது அறுக்கிறோம். அந்த தண்ணீர் அதிகமாக வந்ததால் என்னாச்சு, உள்ளே இருந்த நெல்லெல்லாம் நிறையா செத்துட்டு, அதுலேயும் ஏன்னா நிறைய தண்ணீர் இருக்குது. அந்தந்த வயலில் மட்டுமே தண்ணி நின்ன இடத்துலலாம் பாருங்கள் நெல் செழிப்பாக வளர்ந்துருக்கும். அதுவும் நம்ம வாழை தென்னை எல்லாம் இருக்குது பாருங்கள், அதிலே பார்த்தீங்கன்னா தெரியும் பயிரெலாம் நல்லா செழிப்பாக வந்திருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே அந்த வயலில் பெஞ்ச தண்ணீர் மட்டும்தான். ஆனால் மற்ற இடங்களில் ஒரு வயல் தண்ணீர் அடுத்த வயலுக்கு வடிஞ்சு வடிஞ்சு இந்த மாதிரி வெள்ளமாயிட்டு, இதுலேயும் சில நெல் மட்டும் தாக்கு பிடிச்சி வந்தது. இந்த கொஞ்சம் மேடாக இருந்த இடம் சில இடங்களில் கொஞ்சம் தாக்கு பிடிச்சி வந்த நெல்லுலாம் ஒரு ஒரு நெல்லும் எத்தனை கிளைகளோடு வந்திருக்கு பாருங்கள். இதுவே இப்போ நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இந்த மாதிரி இளம் நாற்றுகளாக இருந்து இந்த மாதிரி தண்ணி கொஞ்சமாக இருக்கும்போது பிடுங்கி ஒரு ஒரு நாற்றை நட்டாலே இத்தனை கிளைகள் வரும் தானே. ஒரு நாற்று தான் இத்தனை, ஒரு நெல் தான் இத்தனை கிளைகளாக வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற குத்தி எல்லாமே ஒரு நெல் தான் இத்தனை கிளை. அந்த பார்க்குறது ஒரு நெல், அதுதான் இத்தனை கிளைகள். நிறைய பாருங்கள் அங்கங்கேயும் ஒரு ஒரு நெல் தான் இத்தனை கிளைகள். இப்போ இந்த மாதிரி ஒரு நெல்லை எடுத்து நம்ம ஒரு நாற்று நல்ல நீளமான நாற்றாக இருந்தால் நட்டுட்டு போயிடலாமே, தண்ணியை பற்றி கவலையப்பட வேணாமே. நெல்லுக்கு நீரை கட்டுங்கிறதும் வெள்ளமே கொண்டாலும் பள்ளமே பயிருங்கிறதும் எவ்வளோ பெரிய உண்மைங்கிறத நீரை நிறுத்தி நட்டு பார்த்து தான் நம்ம கற்றுக்கிறோமே, சரியா? இந்த மாதிரி இருக்கும்போது அந்த நாற்று கிளம்பி வந்த பிறகு எடுத்து நட்டு என்னதான் ஆகுதுன்னு பார்த்துருவோமே, வருமா வராதான்னு பார்த்துருவோம் அப்படின்னு நட்டுருக்கோங்க. இங்கே எங்கே நட்டுருக்கோம்? இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் ஒரு நாற்று நட்டது. கிட்டத்தட்ட அறுபது நாள் நாற்று இது. அறுபது நாள் எழுபது நாள் நாற்று நடவு நட்டிருக்கோம் பாருங்கள். இந்த வயல் பூரா நட்டிருக்கோம். ஒரு நாற்றுங்க. நீங்கள் வேணாலும் வேணாலும் எப்போ வேணாலும் நட்டு பார்ப்பீங்க தானே, அதுக்காக தான் இது. ஏன்னா பக்கத்து வயலில் பள்ளத்தில் விளைஞ்சிருந்த ஒட்டடை நாற்று கிட்டத்தட்ட அறுபது நாளைக்கு மேலே ஆயிட்டு, அந்த நாற்றை எடுத்து ஒரு ஒரு நாற்றா கிட்டத்தட்ட ஒன்னே கால் அடிக்கு ஒரு நாற்று அப்படிங்கிற அடிப்படையில் இந்த வயல் பூரா நட்டிருக்கோம். அறுபது நாளைக்கு மேலே. அது தனியாக நட்டால் நூற்றம்பது நாள், ஈடு குருவை, அதாவது குருவையோடு சேர்த்து நட்டால் நூற்றி எண்பது நாள் ஆகும் அதுக்கு, சரிங்களா? இப்போது அந்த நெல்லை பிடுங்கி ஒரு ஒரு நாற்றா அறுபது நாளைக்கு மேலே நட்டிருக்கோம். ஏன்னா இந்த தண்ணியில் நிற்கிற அளவுக்கு, இந்த தண்ணியில் நிற்கிற அளவுக்கு அது உயரம் வேணும்ல. ஏன்னா இதில் ஏற்கனவே தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை வடிச்சுவிட்டா அப்புறம் தண்ணி கிடைக்காது. ஏன்னா சீமைக்கருவேல் காட்டுக்கு நடுவில் தண்ணீரே இல்லாத மாவட்டத்தில் பண்ணியிருக்கோம். மழை பெஞ்ச தண்ணி தான் இருக்குது. இதை தரையோடு வடிச்சிட்டோம்னா தண்ணி வராது. அதுக்காக தண்ணியை அடைச்சி வச்சுட்டோம். அந்த அடைச்சி வச்ச தண்ணீர்லேயும் சில நெல் வருது.
சரியா? அதில் ஒட்டடை சிறப்பானது, பூங்கார் சிறப்பானது. இந்த நெல் வளர்ந்த பிறகு அந்த நாற்றுலேருந்து அதுக்கு அறுபது நாள் காலம் எடுத்துட்டது. உழுதுட்டு வெறும் மண்ணில் விதைச்சது, புழுதியில் விதைச்ச நெல் அது. அந்த நாற்றை எடுத்து இதில் ஒரு ஒரு நாற்றை அறுபது நாளைக்கு பிறகு நட்டிருக்கோம். இது வந்து ஒரு சோதனை முயற்சி. ஆனால் இப்போ பார்க்கும்போது ஒரு ஒரு நாற்றா வச்ச நாற்றுல கிளைகள் வந்திருக்கிறத பார்க்குறோம். சில இடத்துல ஒரு நாற்றா இருக்குது, சில இடத்துல கிளைகள் இருக்குது. திரும்பவும் மழை பார்த்தீங்கன்னா வானத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே மேகமூட்டமாக இருட்டாக இருக்குது பாருங்க. இப்பயும் இரவுலேருந்து மழை. இன்றைக்கி பதினேழு பன்னெண்டு இருபத்தி அஞ்சு பதிவு இது. இன்றைக்கும் மழை இப்பவும் வரும் போல். இரவுலேருந்து மழை பெஞ்சிட்ருக்கு. அப்படியே பேஞ்சாலும் இது இன்னும் தாண்டி வரும். ஆனால் தண்ணீரை நம்ம வடிக்க போகிறதில்ல இந்த வயலிருந்து. ஏன்னா வரப்புகள் அவ்வளோ உயரம் கட்டி வச்சுருக்குறோம். வேறு வழியே இல்லை. மழை நீரில் விளைஞ்சாதான் கீழெல்லாம் உப்பு தண்ணி. தொடர்ந்து மூணாவது ஆண்டாக மழை நீரில் மட்டுமே முளைச்சி தென்னை வருது, வாழை வருது, எல்லாம் வருது, நெல்லும் வருது. இந்த வருஷம் நாற்பது ஏக்கரில் நீரை உருவாக்க முடியுங்கிறதுக்காக வந்தது. இங்கே உண்மையிலே உருவாக்கிட்டே இருக்கோம். மூணு வருஷமாக வந்துட்டுருக்கு. அதோடு இல்லை, தென்னை, வாழை, காய்கறிகள், முருங்கை எல்லாம் வருது. முருங்கை, வெண்டை வருதா இல்லையா பாருங்கள். விதையை ஊன்றதோடு சரி, அடுத்தது காய் தான் பறிக்கணும். அங்கே பாருங்கள், வெண்டைக்காயை பாருங்கள், வந்திருக்கா? நாற்பது ஏக்கர்லேயும் இருக்குது, வந்துக்கிட்டே இருக்குது. சரியா? அந்த அடிப்படையில் நெல்லையும் தண்ணி வந்த பிறகு நாற்று உழ முளைச்ச பிறகு ஐம்பது நாள் நாற்று அறுபது நாள் நாற்றை பிடுங்கி நட்டால் நல்லா விளையுமா அப்படிங்கிறதுக்காக ஒரு சோதனை முயற்சியாக பண்ணியிருக்கோம். இதை அறுவடை வரைக்கும் கொண்டு போக போகிறோம். இது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையும். மழை பெஞ்ச தண்ணியிலேயே முளைச்சி வந்து ஐம்பது நாள் ஆனாலும் அந்த நாற்றை பிடுங்கி நட்டால் நிறைய தூர்கள் வெடித்து விளையும் அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா இதை விட ஆகச்சிறந்த ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம தண்ணி பாய்ச்ச போகிறதில்ல, களை எடுக்க போகிறதில்ல, இதில் களைகளே இல்லை. தண்ணி நிறையா நின்னா அதில் களையிலே முளைக்க போகிறதில்ல. அதனால் அந்த அடிப்படையில் இதை வந்து கொண்டுட்டு வர்றோம். தொடர் பதிவுகளை சந்திப்போம். இந்த விளைச்சல் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். இதிலேயே பாருங்கள், அங்கே அந்த தண்ணி நின்ன இடத்துல தானாக முளைச்ச நெல்லுலாம் எத்தனை கிளையோடு இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு கிளை அதை விரிஞ்சு போய் தெரியுது பாருங்கள். தெரியுதா? அதோ தெரியுது பாருங்கள், அது தெரியுது பாருங்கள் கிளைகளோட. அது ஒரு ஒரு நெல் தானாக உழுந்து தப்பிச்சு முளைச்சி மேலே வந்தது தண்ணிக்கு மேலே. இதுலேயும் அதுமாரி ஒரு ஒரு நாற்று கிளை தெரியும் பாருங்கள், அது தெரியுது பாருங்கள். அதெல்லாம் ஒரு நெல் தான் அத்தனை கிளையோட வந்திருக்கு. அப்போது பள்ளத்தில் நெல் இருந்து தப்பிச்சு மேலே வந்துட்டுனா அது அந்த தண்ணீரெல்லாம் குடிச்சிட்டு அடிக்கிற வெயில அவ்வளவையும் எடுத்துக்கிட்டு பல கிளைகளோட வருது. அப்போ நாற்று உயரமாக இருந்து தண்ணியை நிறையா வச்சு நட்டாலும் தப்பு இல்லை, பாரம்பரிய நெல் ரகங்கள் நிறையா கிளைகளோட வரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது தொடர் பதிவுகளில் வரும். சந்திப்போம். நன்றி, வணக்கம். இன்றைக்கி பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கூட்டுப்பண்ணை, தமிழ்நாடு ஞான மாணவ இளைஞர் கூட்டமைப்பு கூட்டுப்பண்ணை. நன்றி, வணக்கம்.